இந்திய வரலாற்றிலேயே வறட்சிக்காக நிதி ஒதுக்கீடு ஒரே அரசாங்கம் admk. 2467 கோடி வறட்சி நிவாரணமாக நான் கொடுத்தேன். இதையெல்லாம் எதற்காக சொல்லிட்டு இன்னும் நிறைய இருக்குது எங்ககிட்ட. அதேபோல விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட காய்கறிகள் எல்லாம் முறையாக விற்பனை செய்ய வேண்டும், நியாயமான விலை கிடைக்க வேண்டும். அதற்கு நாங்கள் திட்டங்கள் தீட்டி நாங்கள் வகுத்து செயல்படுத்தினோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே செங்கல் சூளை பற்றி பேசினாங்க. நான் சட்டமன்றத்திலேயே பேசினேன். அன்பு சகோதரர் நம்முடைய வேலுமணியும் நம்முடைய சகோதரர் அருண்குமார் அவர்களும் அம்மன் அர்ஜுன் அவர்களும் ஜெயராம் அவர்கள் அண்ணன் பல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எங்கள்கிட்ட கோரிக்கை நம்ம AK Selvaraj அவர்களெல்லாம் எங்கள் பகுதியில் செங்கல் உற்பத்தி அதிகமாக இருக்கின்றது, பல லட்சம் பேர் இதிலே பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த செங்கல் சூளைக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் வைத்தது காரணமாக அந்த உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகிய அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் செங்கல் சூளை நடத்தினால் கூட அதிலே பல்வேறு குற்றங்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு அபராதம் வைத்து அந்த தொழிலே நசுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டது என்றெல்லாம் நான் சட்டமன்றத்திலே நான் கோரிக்கை வைத்தேன். ஆனால் இந்த அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை. எதிர்காலத்திலே admk ஆட்சி அமர்ந்த பிறகு உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிச்சயமாக பரிசீலித்து நிறைவேற்றப்படும்.